அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்லேருந்து அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக கட்டக்கூடிய சம்மர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இது ஒரு லினன் காட்டன் சாரீ. கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்டு இருந்த சாரீ தான் இது. செம்ம அழகாக இருந்தது. அதனால சரி இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்க்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக இந்த சாரியை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். 465 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரீ இருந்த ஹேங்கர் வந்து நம்ம நாச்சியாரில் என்டர் ஆன உடனே இருக்கும். இதுவுமே அதே 465 ரூபாயில் இருக்கக்கூடிய லினன் காட்டன் சாரீ தான். இந்த வீடியோவில் லினன் காட்டன் மட்டும் இல்லாமல் செம்ம அழகழகு மல்மல் காட்டன் சாரீஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே 500, 600, பிலோ 600க்கு உள்ள சாரீஸ் தான். இந்த ஹேங்கரில் உள்ள சாரீஸ் இந்த பக்கம் லினன் காட்டன் சாரியும் இதுக்கு பேக் சைடில் மல்மல் காட்டன் சாரியும் இருந்தது. இந்த லினன் காட்டன் சாரியில் இந்த சாரீ பாருங்க, 555 ரூபாய். இது கொஞ்சம் அழகாக இருந்தது, அதனால இந்த சாரியை பிரித்து பார்க்கலாம். அப்படியே ஒரு கிளான்ஸ் இந்த லினன் காட்டன் சாரியெல்லாம் பார்த்துடலாம். இந்த சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு ஒயிட் கலர் சாரியில் அழகாக ஒரு எல்லோ பிங்க் அந்த மாதிரி பூ போட்டு சாரி தான் இது. 555 ரூபாய் சாரியோட ரேட்டு. இது சாரியோட பிளவுஸ். சூப்பராக இருக்குல்ல சாரி. இதுக்கு பேக் சைடில் அப்படியே லினன் காட்டன் சாரி, கொஞ்சம் தள்ளி அப்படியே மல்மல் காட்டன் சாரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதில் இந்த மல்மல் காட்டன் சாரீ தான் இன்னைக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதில் அழகழகு சாரீஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஹேங்கர்ல இருந்து பிரித்து பார்த்தோம், செம்ம அழகாக இருந்தது இந்த மல்மல் காட்டன் சாரீ. சூப்பராக இந்த சம்மருக்கு கட்டலாம். நல்ல பிங்க்கில் கிரே கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். சாரியோட பூ போட்ட பிளவுஸ். 470 ரூபாய் சாரியோட ரேட்டு. பிளாக் இல்லை, அது கிரே கலரில் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் சாரியும் 470 ரூபாய் தான். நம்ம பிரித்து பார்த்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும் இந்த 470 ரூபாய் சாரியும். இப்போ இன்னும் ரெண்டு சாரி அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கேன். ரெண்டுமே ப்ளூ கலர் சாரி. ரெண்டு சாரியோட ரேட்டும் 580 ரூபாய். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் சாரியை பிரித்து பார்த்துடலாம். சாரி ஃபுல்லாக அழகான ஒரு கிளி டிசைன் போட்டிருக்காங்க. டார்க் ப்ளூவில் ஒரு பார்டர், முந்தானை எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. பிளவுஸ் காட்டுவாங்க பாருங்க. சாரியோட பிளவுஸ் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதில் மைல்டாக ஒரு டிசைனும் கொடுத்துருக்காங்க. அது வீடியோவில் சரியாக தெரியல. இப்போ இந்த லைட்டாக ஸ்கை ப்ளூ கலர் சாரியை பிரித்து காட்டியிருக்காங்க. இது சாரியோட முந்தானை. இதுவுமே 580 ரூபாய். சாரியோட பிளவுஸ் பாருங்க, இதில் ஒரு ஜிக்ஸாக் டிசைனோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரியுமே. கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்காங்க மல்மல் காட்டன் சாரி. இவங்க ஒரு சாரி இன்னைக்கு செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க பாருங்க கையில். அந்த சாரியை நமக்காக பிரித்து காட்டுவாங்க.
அவங்க தான் சொன்னாங்க, இந்த சாரீ நல்லா இருக்குமா, நான் ஏற்கனவே எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்க மல்மல் காட்டன் சாரீ இதுதான். 470 ரூபாய். சாரியோட பாடி ஃபுல்லாக இப்படி வருது. இது சாரியோட பிளவுஸ். க்ரீனில் ஒயிட்டில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. வாங்க நெக்ஸ்ட் சாரி அந்த ஹேங்கர்ல இருந்து பார்த்துடலாம். இதெல்லாமும் 470 ரூபாய் சாரி தான். இப்போ நாம் இதுலேருந்து கொஞ்சம் சாரி செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாரி எல்லாமே 470 ரூபாய் தான். அதில் ஒரு சாரி நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். இந்த பிளவுஸ் நல்லா இருந்தது. சாரியோட ரேட்டு 470. நெக்ஸ்ட் ஒரு செட் ஆஃப் சாரி நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதுவுமே மல்மல் காட்டன் சாரி தான். இந்த சாரியோட ரேட்டு 580 ரூபாய். இதில் ஒரு சாரி நமக்காக பிரிச்சும் காமிப்பாங்க. இந்த சாரியில் கான்ட்ராஸ்டாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த 580 ரூபாய் மல்மல் காட்டன் சாரி பாருங்க. கிரீனுக்கு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ப்ளூவில் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது சாரியோட முந்தானையும் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உடனே வரும். இதுவும் அந்த ஹேங்கர்ல இருந்து எடுத்த சாரீ தான். 470 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது சாரியோட முந்தானை. பிளாக்ல பிளைனா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங்.